வணக்கம். இந்த வீடியோல பெருமாளுடைய 12 முக்கியமான நாமங்களை பத்தியும் அந்த 12 பெருமாள்கள் எந்தெந்த ரூபத்துல என்னென்ன வண்ணத்துல நமக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சுருக்கமா பார்க்க போறோம். மகாவிஷ்ணுவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு 1000 நாமங்கள் இருந்தாலும் அதுல 12 நாமங்கள் மட்டும் ரொம்பவே முக்கியமான நாமங்கள். அதுல முதல் நாமமானது கேசவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பேரு. இந்த கேசவன் அப்படிங்கிற நாமத்துல பெருமாள் 4 சக்கரங்களை தன்னுடைய ஆயுதங்களாக தாங்கி தங்க மேனியனாக நமக்கு காட்சி கொடுப்பாரு. துன்பங்களை குழப்பங்களை எல்லாம் அகற்றக்கூடிய சுவாமியாக இவர் இருக்கிறதுனால இவருக்கு கேசவன் அப்படின்னு பேர் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது பேரானது நாராயண நாமம். நாராயணன் அப்படிங்கிற இந்த பேரை தாங்கி பெருமாள் காட்சி கொடுக்கும் போது 4 சங்குகளை தன்னுடைய ஆயுதங்களாக தாங்கி கருப்பு வண்ணத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பரந்தாமன் நான் தான் அப்படின்னு சொல்லும் விதமாக இந்த நாராயண நாமமானது இருக்குது. அடுத்து மூணாவது நாமமாக மாதவன் அப்படிங்கிற பேர் இருக்கு. மாதவன் அப்படிங்கிற பேரோட பெருமாள் காட்சி கொடுக்கும் போது கதாயுதங்களை தன்னுடைய ஆயுதமாக வச்சிருப்பாரு. இந்த மாதவன் அப்படிங்கிற நாமத்துல நீல வண்ணத்துல அவர் காட்சி கொடுப்பாரு. மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய மார்பு மேல தாங்கியவராக இருக்கிறதுனால இவருக்கு மாதவன் அப்படின்னு பேரு. நான்காவது நாமமானது கோவிந்தன் அப்படிங்கிற நாமம். இந்த கோவிந்த பெருமாளானவர் 4 சாரங்கங்களை, அதாவது 4 வில்களை தன்னுடைய ஆயுதமாக கொண்டு சந்திரனுடைய ரூபத்துல ஜொலிக்கக்கூடிய ரூபத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு. மாடுகளை மேய்த்து திரிஞ்சு கோகுலத்துல சுத்தி திரிஞ்சவர் இதே கோவிந்த சுவாமி தான். அடுத்து விஷ்ணு அப்படிங்கிற இந்த நாமமானது, மகாவிஷ்ணுவுடைய நாமமானது எல்லா இடங்கள்லையும் தான் நிறைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள்ல தான் இருக்கு. 4 கலப்பைகளை தாங்கி கொண்டு தாமரை பூவுடைய தாதுவினுடைய வண்ணத்துல நமக்கு இவர் காட்சி கொடுப்பாரு. அடுத்து ஆறாவது நாமமான மதுசூதனன் அப்படிங்கிற பேர்ல 4 உலக்கைகளை தன்னுடைய ஆயுதமாக பெருமாள் வச்சிருப்பாரு. தாமரைப்பூ நிறத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு. விரோதிகளை எல்லாம் தீயவர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சுவாமியாக இந்த மதுசூதனன் இருக்காரு. அது வெளி உலகத்துல நமக்கு தெரியக்கூடிய தீயவர்களா இருக்கட்டும், நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், மாயை, இது மாதிரியான தீய விஷயங்களா இருக்கட்டும், இதையெல்லாம் அழிக்கக்கூடியவராக மதுசூதனன் இருக்காரு.
ஏழாவது நாமமான திரிவிக்ரமன் அப்படிங்கிற நாமமானது 4 கத்திகளை தன்னுடைய ஆயுதமாக வச்சிருக்கக்கூடிய சாமி. நெருப்பினுடைய வண்ணமாக இவர் நமக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் அவரே படைத்தார், அத்தனையும் அவருடையதே அப்படின்னு ஓங்கி உலகளந்த சுவாமியாக இந்த திரிவிக்ரம சுவாமி நமக்கு காட்சி கொடுப்பாரு. அடுத்து வாமன சுவாமி 4 வஜ்ரங்களை, வஜ்ராயுதம்னு சொல்லுவோம் பாருங்க, இந்திரனுடைய ஆயுதம். அந்த 4 வஜ்ராயுதங்களை தன்னுடைய ஆயுதங்களாக வாமன சுவாமி வச்சு காட்சி கொடுப்பாரு. இளம் சூரியனுடைய வடிவத்துல வந்து நமக்கு வாமனனுடைய காட்சியானது கிடைக்கும். ஒன்பதாவது நாமமானது ஸ்ரீதரன் நாமம். ஸ்ரீதர் அப்படின்னு பேரு கேள்விப்படுறோமே, இந்த ஸ்ரீதரன் அப்படிங்கிற நாமத்துல 4 பட்டசத்தோடு சாமி காட்சி கொடுக்கிறாரு. வெண்தாமரை மலர் போன்ற நிறம் தாங்கி காட்சி கொடுப்பாரு. பிராட்டியை தன்னுடைய திருமார்பின் மீது தாங்கியவராக ஸ்ரீ லக்ஷ்மி தாயாரை தன்னுடைய மார்பில் தாங்கியதுனால ஸ்ரீதரன் அப்படிங்கிற பேரு. ரிஷிகேசன் அப்படிங்கிற நாமத்துல நம்முடைய பெருமாள் 4 சுத்தியல்களை தாங்கி காட்சி கொடுப்பாரு. மின்னல் வண்ணம் தாங்கி காட்சி கொடுக்கக்கூடிய இந்த ரூபத்துல புலன்களை எல்லாம் அடக்கக்கூடிய வல்லமைய இந்த உலக உயிர்களுக்கு அவர் கொடுப்பாரு. 11வது நாமமான பத்மநாபன் அப்படிங்கிற நாமத்துல பஞ்ச ஆயுதங்கள், பெருமாளுடைய சங்கு, சக்கரம், வில், வாள், கதை அப்படின்னு பஞ்ச ஆயுதங்களையும் தாங்கி சூரியனுடைய நிறத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த உலகத்தை படைக்கிறதுக்காக பிரம்மதேவனை தன்னுடைய நாபி கமலத்துல கொண்டதுனால, நாபி கமலத்துல பத்மத்தை, தாமரை மலரை கொண்டு வந்து அதுல இருந்து பிரம்மனை அவர் உற்பத்தி பண்ணினதுனால பத்மநாபன் அப்படிங்கிற பேரு இவருக்கு இருக்கு. 12வது நாமமான தாமோதரன் அப்படிங்கிற நாமத்துல 4 கயிறுகளை தாங்கி 4 கயிறுகளை தன்னுடைய ஆயுதமாக பெருமாள் வச்சிருப்பாரு. சிவப்பு நிறத்துல காட்சி கொடுப்பாரு. எளிமையாக இருக்கக்கூடிய தெய்வமாகவும், எந்த அளவுக்கு பரந்தாமன் பரபிரமமாக பறந்து விரிஞ்சிருக்காரோ அது மாதிரி எளிமைக்கும் வடிவமாக தாமோதர ரூபத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.